வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். இடஒதுக்கீடு குறித்து உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு என்பது பெருமளவுல பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. என்ன அந்த தீர்ப்பு என்பது குறித்து விரிவா இந்த காணொலியில பார்ப்போம் வாங்க. உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் ஒரு தீர்ப்பளித்திருக்கிறாங்க. என்னன்னா, பட்டியல் இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு செல்லும், பட்டியல் இனத்தில் மிகவும் பின்தங்கியோருக்கு உள் ஒதுக்கீடு வழங்க பஞ்சாப் அரசு கொண்டு வந்த சட்டம் செல்லும், பட்டியலின பழங்குடியினருக்கான உள் ஒதுக்கீட்டினை மாநில அரசுகள் வழங்க முடியும். இதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. என்னன்னாக்க, பஞ்சாப்ல அருந்ததியர்கள் மற்றும் பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாங்க. இந்த உள்ளிட ஒதுக்கீடை தடுத்து நிறுத்த கோரி பலரும் வந்து இது கொடுக்க கூடாது, இது வந்து பலருக்கும் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே தெரிவிக்க, ஆனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அதெல்லாம் முடியாது, மாநில அரசுக்கு அதுக்கான அதிகாரம் இருக்குது, அங்கீகாரம் இருக்குது, அவங்க தாராளமா கொடுக்கலாங்கன்னு சொல்லிட்டு நேத்தினம் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை தொடர்ந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு பதிவை தன்னுடைய முகநூல்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கிறாரு. என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக விடுதலைக்கான சோசியல் ஜஸ்டிஸை, அதாவது சமூக நீதியை நிலைநாட்டும் நமது திராவிட மாடல் பயணத்துக்கான மற்றுமோர் அங்கீகாரமாக இன்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு அமைந்திருக்கின்றது. முறையாக, இந்த வேர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை ஒரு முறைக்கு ரெண்டு முறையா பாருங்களேன். முறையாக குழு அமைத்து அதன் மூலம் திரட்டப்பட்ட தரவுகளை அடிப்படையாக கொண்டு, எப்படி முறையாக குழு அமைத்து அதன் மூலம் திரட்டப்பட்ட தகவல்கள் கூடுதல் தரவுகளை அடிப்படையாக கொண்டு அருந்ததியர் சமுதாயத்திற்கான 3% உள் இடஒதுக்கீட்டை தலைவர் கலைஞர் கொடுக்க அதற்கான சட்ட முன்வடிவை பேரவையில் நான் அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிமுகம் செய்து நிறைவேற்றி தந்தோம். இந்த சட்டத்தை உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு உறுதி செய்திருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறதுன்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் சொல்றாரு. என்னன்னா, தமிழ்நாட்டுல சமூக நீதிக்கான பெரும் பயணமாக திராவிட மாடலினுடைய செயல்பாடு என்பது நடந்துகிட்டு இருக்குது. நாங்க அருந்ததியர் சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக எப்போது, அதாவது கலைஞர் இருக்கக்குள்ளேயே வந்து முறையாக குழு அமைத்து தரவுகள் திரட்டி அதன் மூலம் கலைஞர் கொடுத்தாது அந்த சட்டப்பேரவையில முன்வடிவு வந்து அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு, அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுத்தோம். இன்னைக்கு இதை வந்து மேலும் இந்த சமூக நீதிக்கான மேலும் ஒரு அங்கமாக, மேலும் ஒரு பயணமாக வலு சேர்த்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. இதனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு சொல்லிட்டு நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த பதிவை தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய இந்த தீர்ப்பை வரவேற்கிறோமா அப்படின்னாக்க நிச்சயமா வரவேற்கிறோம். இதை முதல்வரே வரவேற்கிறார். முதல்வர் இந்த தீர்ப்பை வரவேற்கிறார். இதுலதான் ஒரு பெரும் கேள்வி எழுது. இந்த தீர்ப்பை வரவேற்கக்கூடிய முதல்வர் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டினை, அதாவது உள்ளிட ஒதுக்கீட்டினை தமிழகத்தினுடைய அரசு வழங்குவதற்கான அத்துணை அதிகாரமும் உண்டு, அவர்களுக்கு அங்கீகாரமும் உண்டு, நீங்க தாராளமா தரவுகளை திரட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, ஏன் அந்த தீர்ப்பை வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வரவேற்கல? இதுல என்ன ஒரு விஷயம்னா, முறையாக குழு அமைத்து அதன் மூலம் திரட்டப்பட்ட தரவுகளை அடிப்படையாக கொண்டு அருந்ததியர் சமுதாயத்திற்கான 3% உள்ளிட ஒதுக்கீடுனை கொடுத்தோம்ன்றீங்க. அப்ப வன்னியர்களுக்கான தரவுகளை திரட்டுவதற்கு முறையான குழு அமைக்காம வேறு விதமான குழு ஏதாவது அமைச்சிருக்கிறீங்களா? புரிய மாட்டாங்க. முறையான குழு அமைச்சிருக்கிறோம், தரவுகளை திரட்டோம்னு சொல்றீங்கல்ல, அருந்ததியர் சமுதாய மக்களுக்கான தரவுகளை திரட்டி உள்ளிட ஒதுக்கீடு அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது நாம வந்து அந்த சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததை வந்து டாமினேட் பண்ணல, கொடுக்கணும், அவசியம் இருக்கணும். ஏன்னா எங்க ஐயா சொல்றதும் அதுதான், சமூக நீதியினுடைய பாதையும் அதுதான். அந்த மக்களினுடைய தரவுகளை நீங்கள் திரட்ட முனைகின்ற போது, அவர்களுக்கான தரவுகள் இருக்கின்ற போது வன்னியர்களுக்கான தரவுகள் எங்கே போனது? பெரும் கேள்வி. வன்னியர்களுக்கான தரவுகள் எங்கே போனது? அவங்களுக்கு எப்படி தரவுகளை திரட்டினீங்க? அதுவும் வந்து இந்த இடஒதுக்கீடு 12 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே கொடுக்கப்பட்டது. அப்ப அதற்கான வழக்கு இன்னும் நிலுவையில இருந்தது. இப்ப உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துறாங்க, மாநில அரசு கொடுக்கலான்ட்டு. சோ அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு, உள்ளிட ஒதுக்கீடு என்பட்டு எல்லாத்துலயுமே பயன்பெறுவாங்க, முழுமையா பயன்பெறுவாங்க. இதுக்கு முன்னாடி சந்தேகத்துல இருந்தது, எப்பயாவது வழக்கு வந்து இது பிரச்சனையாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப 12 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே பெரிய அளவுல டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட், கம்யூனிகேஷன்ஸ் எதுவுமே இல்லாம இருக்கக்குள்ளே நீங்க அந்த தரவுகளை திரட்டிருக்கீங்க. இப்போ எல்லா டெக்னாலஜியுமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குது. Within 2 to 3 days, maximum 1 வீக்ல அந்த தரவுகளை வன்னியர்களுக்கானது திரட்டலாமே, ஏன் திரட்டல? பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையம் போன வருடம் ஜனவரி மாதம் தொடங்கினாங்க, நாங்க வந்து தரவுகளை திரட்டுறோம், விரைவில் இடஒதுக்கீடு கொடுத்துடலான்னு. அப்புறம் மார்ச் ஏப்ரல் என்ன சொன்னாங்க, 3 மாசம் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டாங்க. அப்புறம் ஏப்ரல் மேல என்ன பண்றாங்க, மார்ச் ஏப்ரல் மேல இன்னொரு 6 மாசம் கொடுங்கன்றாங்க. அப்புறம் இன்னொரு 3 மாசம் கொடுங்கன்றாங்க. இந்த ஜனவரி வந்தது இன்னொரு 3 மாசம் கொடுங்கங்கிறாங்க. எதுக்கு? தரவுகளை திரட்டுறதுக்கு. இப்ப நேத்துக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்குது, என்ன தெரியுமா? இன்னும் ஒரு வருஷம் அவங்களுக்கு வந்து கால நீட்டிப்பு செய்திருக்கிறாங்களா தமிழ்நாட்டினுடைய அரசு. எதுக்கு? வன்னியர்களுக்கான இந்த 10.5% உள் இடஒதுக்கீட்டிற்கான தரவுகளை எடுப்பதற்கு இன்னும் ஒரு வருட காலம் ஆணையத்திற்கு கால நீட்டிப்பு செஞ்சிருக்கிறாங்களா? இல்ல ஒரு விஷயம் எனக்கு புரியல, எனக்கு மீன்ஸ் எங்க சமுதாயத்துக்கே புரியல. முதல்வர், நீங்க என்ன பண்றீங்க? சட்டமன்றத்துல என்ன சொல்றீங்க? என்ன எங்க சமுதாயத்தை பைத்தியம் நினைச்சிட்டீங்களா நீங்க எல்லாம்? உங்களுக்கு ஓட்டு போறதுனால எங்களுக்கு எதுவும் தெரியாது நினைச்சிட்டீங்களா? சட்டமன்றத்துல என்ன சொல்றீங்க? வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்னு சொல்றீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு சொல்றீங்க. அப்புறம் நேத்துக்கு என்னன்னா, அந்த தரவுகளை, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்த தரவுகளை திரட்டுவதற்கு மேலும் ஒரு வருட காலம் ஆணையத்தை கால அவகாசம் நீட்டிப்பு செஞ்சிருக்கிறோன்றீங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படும்னா கால அவகாசத்தை எதுக்கு நீட்டுறீங்க? எதுக்கு நீங்க அதை வந்து இன்னும் பெரிய அளவுல கொண்டு போறீங்க? இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஏன் கொண்டு போறீங்க? இல்ல அதான் சொல்லிட்டீங்களா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்ட்டு. அப்ப ஏன் நீங்க அது இனிமேட்டு வந்து பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியதற்கு பின்பாக தான் அதனுடைய பணியை செய்யும், தரவுகளை திரட்டும் சொல்ல வேண்டியதுதானே? எப்படி இந்த சமுதாயத்தை கேவலப்படுத்துறாரு பாருங்க இந்த முதல்வர். இப்ப அருந்ததிற்கான உள்ளிட ஒதுக்கீடு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குட்டாங்க, நீங்க அதை ஏத்துக்கிட்டீங்க, வரவேற்று பதிவு போடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. இதே தானே எங்களுக்கும் சொன்னாங்க. எங்களுக்கு என்ன சொன்னாங்க? 7 ஒரு காரணமா, மிகப்பெரிய காரணமா போதிய தரவுகள் இல்லை, மற்றபடி எல்லாம் ஓகே, தரவுகள் கிடையாது. 10.5 பர்டிகுலரா நீங்க கேக்குறீங்க, பர்டிகுலரா இதை நீங்க கேட்கறதுக்கான ரீசன் என்ன? எந்த தரவின் அடிப்படையில கேக்குறீங்க, எந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில கேக்குறீங்கிறாங்க. அப்ப அந்த தரவுகளை, அந்த விகிதாச்சாரத்தை கமிஷன் பேசிஸ்ல வந்திருக்கக்கூடிய அம்பாசகர் கமிஷன், ஜனார்த்தன் கமிஷன்ல இருந்து இவங்கெல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையை நீங்க தாக்கல் பண்ணலாம், அதை நீங்க வெரிஃபை பண்ணலாம், டிஎன்பிசி மூலியமா எடுக்கலாம், நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஒரு வாரத்துல எடுக்கலாமே. எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வன்னியர்களை தவிர்த்து பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லோருமே இடஒதுக்கீட்டினால் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சமுதாயம் மட்டும்தான் இடஒதுக்கீடு இத்தனை ஆண்டு காலமாக கேட்டுட்டு இருக்குது, இத்தனை ஆண்டு காலமா கேட்டுக்கிட்டு இருக்குது. எவ்வளவு ஒரு கொடுந்துயர் இந்த முதல்வர் இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு செய்யறது பாருங்க. பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எதுக்காக? இடஒதுக்கீடு கொடுத்ததற்காக, அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்ததற்காக. அப்ப வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கவில்லையே, சாதிவாரி கணக்கெடுப்பினை நடத்திதான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுறீங்களே, அப்ப நாங்க வேதனையில தானே இருக்கிறோம், நாங்க வேதனையில தானே இருக்கிறோம். மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது ஒரு சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு. ஒரு மாநிலத்தினுடைய இடஒதுக்கீட்டினுடைய வரம்பை நிர்ணயிக்கக்கூடியது மத்திய அரசு கிடையாது, மாநில அரசு. தமிழகத்துல 69% இடஒதுக்கீடு இருக்குன்னா 69% இடஒதுக்கீட்டினுடைய வரம்பை நிர்ணயிப்பது மாநில அரசு, அவருடைய மக்கள் தொகை. அப்ப இத்தனை சமுதாயம், 69 சமுதாயம், 69 இடஒதுக்கீடு சதவீதம் கொடுத்திருக்கிறீங்க, 69% இருக்குது, இத்தனை சமுதாயம் இருக்குது. இப்ப எல்லாம் எந்த தர வச்சு பிரிச்சு கொடுத்தீங்க? என்ன டேட்டா வச்சு பிரிச்சு கொடுத்தீங்க? சொல்லுங்க பாப்போம். எதுவும் கிடையாது. இருக்கு, ஆனா உங்களுக்கு மனம் வரல. அப்ப இனி இந்த அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை. நேற்று ஐயா கூட அறிக்கை விட்டுருந்தாங்க, இனி இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஐயா ரொம்ப கடும் கோபத்துல அந்த அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. பண்மையில ஐயாவும் இடஒதுக்கீடுக்காக தான் முதல்வரை கிழித்து தொங்க விட்டாங்க. அவ்வளவு ஒரு ஆதங்கம். காரணம், இந்த சமுதாயம் இன்னும் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலயுமே பின்னடைஞ்சிருக்குதே.
ஏன் முன்னாடி ஒருத்தவன் மேல ஏணியில ஏறுறான், எனக்கு ஏணியில ஏறுறதுக்கு கூட அந்த படி இல்லை. நான் என்ன பண்றது? கீழே நின்றுட்டு இருக்கணுமா இடஒதுக்கீட்டுல நாங்க இன்னும்? அதை தான் இந்த அரசாங்கம் விரும்புதா? பொறுத்தது போதும், தயாராகுங்கள் வன்னிய இளைஞர்களே, இளம் பெண்களே. நமக்கான அதிகாரத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் போராடிதான் ஆக வேண்டும். பல பேர் சொல்லுவான், கலவரம் பண்ண போறாங்க, வன்முறை பண்ண போறாங்க. எவனாவது சொன்னா செருப்பால வாங்குவீங்க. வன்னியர்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக எவனாவது பேசுனீங்கன்னா செருப்பால வாங்குவீங்க. இந்த யூடியூப்ல உட்கார்ந்துட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறவனை பொளந்து எடுத்துருவோம். உங்களுக்கு தெரியாது இந்த இனம் இடஒதுக்கீடு இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு. ஆண்ட பரம்பரைக்கு எதுக்குடா இடஒதுக்கீடு கேட்டான் மா வருது நல்லா வாயில. இந்த மன்னராட்சி இடம் நடக்குது வேணாங்களா? மன்னராட்சி நடக்குதா? மக்களாட்சி தானே நடக்குது. அப்ப மக்களாட்சியில இந்த மக்களுக்கு முழுமையான இடஒதுக்கீடை கொடுக்கலன்னா அப்புறம் என்ன வெங்காய ஆட்சி? இறுதியாக ஒன்றுதான், ஐயா அவர்கள் விரைவில் இடஒதுக்கீட்டிற்கான போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறார். அந்த போராட்டத்திற்கு நாம் இப்போதிலிருந்தே தயாராகுவோம். நமக்கான உரிமையை நாம் உணர்வால் ஒன்றிணைந்து வென்று காட்டுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.